ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையில் பல கொலைகளை செய்திருக்கிறார்னா அந்த கொலைகளின் எண்ணிக்கை அடுத்த ஜென்மத்துல வர்றதில்ல. அவர் அந்த கொலைகளை பற்றி வைத்திருக்கின்ற கருத்து, அதை செய்ததை அவர் ஒரு பெருமையாக கருதினால் அதே மன அமைப்போடு அடுத்த ஜென்மத்திலும் பிறவி எடுத்து இந்த மன அமைப்போடு அவர் துக்கத்தை அடைவார். அப்படி இல்லாமல் ஒருவேளை நிகழ்ந்தது தவறு, இதற்கு மேல் அது நடக்கக்கூடாது என்ற ஆழ்ந்த வருத்தத்துடன் அந்த செயல் மீது அவருக்கு இருக்கின்ற அவருடைய பார்வை மாறி, அவருடைய கருத்து மாறி, அதை பற்றிய ஒரு துக்கத்தோடு உடலை விடுவாரானால் அடுத்த ஜென்மத்தில் இதே கர்மம் அவரை தொடர்வதில்லை. ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள், கர்மம் உங்கள் செயல்களின் தொகுப்பு அல்ல, உங்கள் செயல்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களின் தொகுப்பு. இந்த சத்தியம் புரிந்தாலே பல நேரத்தில் நீங்க ஏன் நல்லதை அனுபவிக்கிறீர்கள், கெட்டதை அனுபவிக்கிறீர்கள் உங்களால புரிஞ்சுக்க முடியும். மனிதர்களுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய துக்கம் என்னன்னா, தர்மத்தை கடைபிடிக்க வேண்டாம்னு யாருமே நினைக்கிறதில்ல. ஆனா பெரிய துக்கம் என்னன்னா, கடைபிடிக்காதவர்கள் ஆனந்தமாயிருப்பது போன்றும் கடைபிடித்தவர்கள் துக்கப்படுவது போன்றும் நமக்கு இருக்கிற சந்தேகம், அங்கதான் பிரச்சனையே. தர்மத்தை கடைபிடிக்க சொன்னா யாருமே அதை எதிர்க்கிறதில்ல. ஆனா அவர்களுக்கு இருக்கின்ற இந்த சந்தேகத்தினால் சரியாக கடைபிடிக்காதவர்கள் ஆனந்தமாக இருப்பது போல, கடைபிடித்தவர்கள் துக்கமாக இருப்பது போல தோன்றுகிறதே இந்த சந்தேகம். இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். கர்மம் செயலின் தொகுப்பு அல்ல, செயல் பற்றி நீங்கள் வைத்திருக்கின்ற கருத்தின் தொகுப்பு. இது புரிந்தாலே பல நேரத்தில் கர்மம் சார்ந்த சந்தேகங்கள் உங்களுக்கு அகன்றுவிடும். கர்மத்தை பற்றிய தெளிவு உங்களுடைய வாழ்க்கையையே புதுமையாக்கிவிடும். உதாரணத்துக்கு ஒரு வியாபாரத்தை துவக்கறீங்கன்னா நீங்க என்ன முதலீடு செய்ய போறீங்க, எப்படி அந்த வியாபாரத்தை நடத்த போறீங்க, என்ன வருமானம் வரும், இந்த கருத்துக்களை மிக தெளிவாக ஆராய்ந்து பார்த்து விடுகின்றீர்கள்.
அதை பார்த்து முதலீடு செய்பவன்தான் புத்திசாலியான வியாபாரி. அவருக்கு மட்டும்தான் லாபம் அல்லது வெற்றி அடையப்படுகிறது. அப்படி இல்லாம இவைகளை யோசிக்காமல் வியாபாரத்தில் இறங்குபவர்கள் தோல்வி அடைவதைப் போல, துக்கம் அடைவதைப் போல, நஷ்டம் அடைவதைப் போல வாழ்க்கையிலும் அதேதான். வாழ்க்கையினுடைய அடிப்படையான சத்தியங்களை புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையினுடைய அடிப்படையான ரகசியங்களை புரிந்து கொள்ளுங்கள். கர்மம் என்றால் என்ன? கர்மத்தின் போக்கு எத்தகையது? வாழ்க்கை என்றால் என்ன? வாழ்க்கையின் போக்கு எத்தகையது? மரணம் என்றால் என்ன? மரணத்தின் போக்கு எத்தகையது? பிரபஞ்சம் என்றால் என்ன? பிரபஞ்சத்தின் போக்கு எத்தகையது? ஆகிய ஆழமான சத்தியங்கள் நமக்குள் உணரப்படுமானால் நாம் வாழ்க்கையின் எல்லா ரகசியங்களையும் தெரிந்த தெளிவான வியாபாரியைப் போல இருப்போம். அப்போ நம்முடைய முதலீடு, நம்முடைய நடத்தும் முறை, நம்முடைய வெற்றி எல்லாமே மிக தெளிவாக இருக்கும். அதனால கர்மத்தை பற்றிய இந்த ரகசியங்கள் உங்கள் வாழ்க்கையின் பல போக்கை மாற்றிவிடும். முதல் விஷயம், கர்மம் செயலின் தொகுப்பல்ல, செயலை பற்றிய உங்கள் கருத்துக்களின் தொகுப்பு.